அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட இதயத்தை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கான dua இன்னைக்கு பார்க்கலாம். நிறைய பேருக்கு நல்லதாக தோணும், நிறைய பேருக்கு தன்னோட இதயத்தில் நிறைய கெட்ட எண்ணங்கள் தோணும். அது வெளியே சொல்லவும் முடியாது. allah மேலே பயம் இருக்கும், ஆனாலும் சில சில கெட்ட எண்ணங்கள் வரும், அதை ஷைத்தான் தூண்டி விடும். அவங்களுக்காக இந்த dua இன்னைக்கு. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கெட்ட எண்ணங்கள் வருதோ, யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு வருதோ, அப்போது நீங்கள் இந்த துவாவை ஓதிக்கலாம். வாங்க இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம கஃபிர் தன்பி வத்தஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி. அல்லாஹும்ம கஃபிர் தன்பி வத்தஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி. அல்லாஹும்ம கஃபிர் தன்பி வத்தஹிர் கல்பி வஹஸ்ஸின் ஃபர்ஜி. நம்மளோட இதயமும் சரி, நம்மளோட எண்ணமும் சரி தூய்மையாக இருக்க இந்த சிறிய துவாவை ஓதி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது உதவியாக இருக்கும். இன்ஷா allah நம் அனைவரின் இதயமும் தூய்மையாக இருக்க, அல்லாவின் நேர்வழியில் நடக்க எல்லாம் வல்ல அல்லாவிடம் நான் dua செய்கிறேன். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை DEEN FOR JANNAT YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். allah ஹாஃபிஸ்.